வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி முருங்கை குச்சியை வச்சு தான் ரசம் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாசமாக இருக்கிறவங்களுக்கு கால் வீங்கி இருக்குன்னா அதை வந்து நம்ம இதை வந்து வச்சு கொடுத்தோம்னா இது நீரெல்லாம் இறங்கிரும். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா குச்சியை நான் கட் பண்ணியிருக்கேன். அதை இந்த மாதிரி உரலை வச்சு நல்லா இப்படி இடிச்சுக்கலாம். இடிச்சத்தை சேர்த்தாச்சு. புளி, ரெண்டு தக்காளி, இதை நல்லா வந்து கரைச்சிக்கலாம் கையில். நல்லா குச்சி, தக்காளி, புளி மூணையும் நல்லா கரைச்சிட்டேன். இப்போ பூண்டு, மிளகு, ஜீரகம் மிக்சியில் அடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இந்த பதினாறு பதினெட்டு வயசு இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு மூச்சு போகிறதுக்கு முன்னாடியே அவளோட முகத்தை அந்த மண்ணை போட்டு மூடி.
பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த மனசுக்குள்ளேயே இந்த மண்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை,
இந்த மாதிரி இடத்துலலாம் நிலத்துக்கீழ ஆழமா தோண்டுறதுக்கு கொஞ்சம் கூட சான்ஸ்.
கடுகு, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு தாளிச்சா போதும். இந்த ரசம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்கணும் பாருங்கள். பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த முருங்கை குச்சியில் உள்ள சாறு ஃபுல்லாக இறங்கணும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு ஒரு நல்லா கொதிக்க விடுவோம். அது அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து காலையில் ஒரு டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர் குடித்தா போதும். காலில் உள்ள நீரெல்லாம் இறங்கிடும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்கூலுக்கு போக கொடை இல்லைன்னு.